உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
இப்போ கைலாயத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு அவருடைய சோல்ஜர்ஸ் தான் இந்த சிவகணங்கள். முப்பத்தி மூணு சிவகணங்கள் இருக்காங்க, வகையான சிவகணங்கள் இருக்காங்க. அதுல ஒண்ணு வாராகி அம்மனும் அந்த சிவகணத்துல சார்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
வராஹ ரூபம் தெய்வவரீஷ்டம்.
சோழ வம்சம் முழுவதுமாவே இந்த சிவகணத்துல வந்த வாராகி அம்மனை வந்து இஷ்ட தெய்வமா வழிபட்டவங்க. ஸோ அவங்கள வழிபட வழிபட இவங்களுக்கு எல்லாம் வந்து செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்குமா. ஒரு போர் சக்ஸஸ் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு நாடை கைப்பற்றிட்டாங்க, அந்த மாதிரி எந்த ஆப்ளிகேஷன் இருக்கு இல்லை ஜெயிச்சாலும் சக்ஸஸ் பண்ணாலும் வாராகி அம்மனை வந்து இஷ்ட கடவுளா வந்து வழிபட்டிருக்காங்க. பிரபஞ்சத்துல பஞ்சபூதங்களாலான பிரபஞ்சம் தான் இது. ஸோ இந்த பஞ்சபூதத்தையும் ஒரு சோர்ஸ் கையாளுது அப்படின்னா அந்த சோர்ஸ் தான் சிவம். சிவன் கோவிலெல்லாம் சுத்தி வரும்போது சண்டிகேஸ்வரர் இருப்பார். அந்த சண்டிகேஸ்வரர் கிட்ட எல்லாரும் போய் நம்ம கை தட்டுவோம். நான் தட்ட மாட்டேன், சொல்றேன்,
அப்ப அங்க கைத்தட்டி கும்பிடக்கூடாது.
கும்பிடக்கூடாது.
நிறைய பேர் பண்றாங்க அது.
ஆமா, கும்பிடக்கூடாது.
பிஹைண்ட் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க tarot card reader, spiritual healer Sara தான் இருக்காங்க. Hello ma'am.
வணக்கம் சார்.
இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், ஒரு சிவனை பார்க்கறதுக்கு ஒரு கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், அவர் நினைச்சாதான் போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானா மேம்?
ஆமா, அவர் நினைச்சாதான் போக முடியும். அவர் நினைச்சாருன்னா நம்ம எந்த நாள் சண்டேல கூட சண்டேஸ்ல கூட நம்ம வந்து போவோம்.
ஓகே.
வீக்கெண்டில் கூட கோ சிவன் கோவிலுக்கு போவோம். ஸோ இது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் போகணும்லாம் கிடையாது.
ம்
திடீர்னு வேற எங்கன்னா போயிட்டே இருப்போம். அப்போ வந்து அவரை நம் இங்கே நீ வரணும் அப்படின்னு இருந்தா நம்மளே அறியாம நாங்கள் வேற ஒரு இடத்துக்கு வந்தோம், ஆனால் என்னன்னு தெரியல கோவில் உள்ள வந்துட்டோம். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கே இருக்கு. நாங்கள் வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு போயிருந்தோம்.
ம்
கோவில் அந்த மதில் சுவர் ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருந்தது. ஏதோ ஒரு ஈர்ப்பு, என்னவோ ஒன்று இங்கே இருக்கு, சரி உள்ளதான் போய் பார்க்கலாமே அப்படின்னு உள்ளே போனால், உள்ளே போனதுக்கப்புறம் அந்த பந்தம், அந்த கோவிலினுடைய பந்தம் இன்னும் எங்களை விட்டு போகலை. இன்னும் அது கனெக்டிவிட்டிலே இருந்துட்டு இருக்கும். ஸோ அது மாதிரி அவரு நம்மளே சூஸ் பண்ணுவார்.
ஓ. ம்
நம்மளா அதே ஒரு இடத்துக்கு போகணும், சிவன் கோயிலுக்கு போகிற பக்கத்து வீட்டு பக்கத்துலேயே இருக்கும் அந்த கோயில் போவோம்னு நினை போகணும்னு நினைப்போம். அங்கே தான் டெய்லி பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம், போக மாட்டோம்.
ஆ ஓகே.
அங்கே இருக்கிறவங்க நம்ம வந்து கூப்பிடணும், அப்போ தான் நம்மளால் போக முடியும்.
ம் ஸோ இந்த குறிப்பிட்ட நாள் அப்படிலாம் நீங்க சொல்ற மாதிரி எதுவும் இல்லையா? நம்ம எப்போ வேணாலும் சிவன் கும்பிட்டுக்கலாமா?
சிவனுக்கு குறிப்பிட்ட நாள் அப்படின்லாம் கிடையாது. நான் பொதுவாக சிவன்றது வந்து சிவம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ம் ம்
சிவம்ன்றது என்னன்னா பஞ்சபூதத்தை பஞ்சபூதங்களையும், அதாவது பிரபஞ்சம், பிரபஞ்சத்துல பஞ்சபூதங்களாலான பிரபஞ்சம் தான் இது. ஸோ இந்த பஞ்சபூதத்தையும் ஒரு சோர்ஸ் கையாளுது அப்படின்னா அந்த சோர்ஸ் தான் சிவம்.
ம்
நம்ம உடம்புலையும் பஞ்சபூதங்களால் தான் நம்மளும் வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். பஞ்சபூதத்துல ஏதாவது ஒரு பூதம் நம்மளுக்கு வந்து ஃபேட் ஆச்சுன்னா கூட நம்மளுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் பிரச்சனை பெருசாக பெரிய அளவிலான பிரச்சனைகள் கொண்டு போய் விட்டுரும்.
ம்.
ஸோ இந்த பஞ்சபூதம் தான் நம்மளுடைய உடல் தியரியும் இந்த பிரபஞ்சத்தினுடைய தியரியும் பஞ்சபூதம் தான். இதை அடக்கி ஆள்ற, இதை கண்ட்ரோல் பண்ண ஒருத்தர் இருக்கார்ல, அவர் தான் சிவம். சிவனா நினைக்கிற சிவத்தை நம்ம எப்போ வேணாலும் வழிபடலாம். தூக்கத்துல கூட வழிபடலாம், கனவுல கூட வழிபடலாம்.
இப்போ சிவன் வந்து சிவன் சாமியோ சிவன் சிலையோ நம்ம வீட்டுல வைக்க கூடாது, ஒரு லிங்கம் கூட வீட்டுல வைக்க கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா சிவன் வந்து ஒரு அழிக்கும் கடவுள், அது வந்து வீட்டுல வச்சா ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
நான் ஏற்கனவே ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன், சிவன் வந்து அழைக்கும் கடவுள் கிடையாது.
ம்.
சனீஸ்வர பகவான் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுவார், அந்த ஏழரை வருஷம் நம்மளுக்கு என்ன நடக்கும், நம்மளோட நிறை குறைகள் எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணுவார்.
ஆமா.
நீ எவ்வளோ தப்பு பண்ணியிருக்க அதுக்கான பனிஷ்மெண்ட் முதல்ல கிடைக்கும், அதுக்கப்புறம் நல்லது செஞ்சதுக்கான ரிவர்ஸ் கிடைக்கும். சிவ சிவனை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரோன்னா வீட்டுக்குள்ளே வந்த உடனே நீ என்னென்ன தப்பு பண்ணியிருக்க, வீட்டில் இருக்கவங்க எல்லாம் என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க, அதுக்கெல்லாம் ஒரு ஃபில்டர் போட்டு பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. சோதனை, அதுதான் சோதனை காலம். அதுக்கப்புறம் அவர் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. குபேரருக்கு, அதாவது குபேரர் தான் செல்வ செல்வமான ஒரு கடவுள்னா குபேரர் சொல்கிறோம்.
ம்.
குபேரர் தான் பெருமாளுக்கே வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறோம், கடன் வாங்கியிருக்காரு சொல்கிறோம். ஆனால் அந்த குபேரருக்கே வந்து அந்த செல்வ செழிப்பை அந்த ஒரு பொசிஷனை கொடுத்தவர் நம்ம சிவன் தான்.
ம்.
அவருக்கே கொடுக்கும் போது நம்ம ஒரு மனுஷங்க, நம்மளுக்கு நம்மளுக்கு தேவையானதை கொடுக்க முடியாதா?
ம்.
கொடுப்பாரு. ஆனால் அதான் உள்ளே வந்துட்டாருன்னா அந்த சோதனை காலம் ரொம்ப கடினமாக இருக்கும், ரொம்ப கடினமாக இருக்கும்.
ம்.
இப்போது எப்படி சிஏ எக்ஸாம் நம்ம எழுதுகிறோம், ஒரு பேப்பர் ஃபெயில் ஆனாலும் எல்லா பேப்பரும் எழுதணும். அந்த மாதிரி தான் அவர் சோதனை கொடுக்கும்போது ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதை கடந்துட்டோன்னா அவர் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உலகத் உலகத்தில் இருக்க பெரிய ரிச்சஸ்ட் பர்சன், இல்லை பெருசாக சாதிச்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிவனை வழிபடும் வழிபட்டிருப்பாங்க, வழிபடுவாங்க.
ம்.
அவ்வளோ சோதனை தாண்டியும் அவர்கிட்ட தான் நீங்கள் சரண்டர் ஆயிருக்கீங்கன்னா கண்டிப்பாக பெரிய இடத்துல கொண்டு போய் விடுவார், பெரிய விஷயங்களை கொடுப்பார். நம்மளுக்கு எது டிஸ்டின்னு நினைக்கிறோமோ அது கொடுப்பாரு. இந்த சோதனையிலே தான் பயந்துருவாங்க சில பேர். ஐயோ உள்ளே கூட்டிகிட்டு வந்தோடனே பெரிய கஷ்டம்லாம் வருது, அப்போ இவரை தூக்கிட்டு போய் வெளியே வச்சிடலாம். ஏன்னா மற்ற தெய்வங்கள்லாம் நம்ம கும்பிட்ட உடனே வரம் கொடுப்பாங்க. பெருமாள் அப்படிதான் கும்பிட்ட உடனே வரம் கொடுப்பாரு. மேபி அது நிலையானதாகவும் இருக்கும், மேஜராக பார்த்தீங்கன்னா நிலை இல்லாமலும் போயிடும்.
ம். ம்.
உடனே கிடைக்கிறது எதுவுமே நிலைக்காது, நம்மளுக்கும் அதனுடைய வேல்யூ தெரியாது. ஆனால் சிவன் மட்டும் உனக்கு கிடைக்கணும்னா நீ அதுக்கான வேல்யூ உனக்கு தெரியணும், அதுக்கு தகுதியானவனா நீ ஆகணும், முதல்ல உங்ககிட்ட இருக்கிற கே அந்த நிறை குறைகள்லாம் சரி செய்யணும் அப்படின்றதுனால அவர் உள்ளே வந்தோடனே இந்த வேலையை தான் கையில் எடுப்பார்.
ம்.
ஸோ இதனாலே வந்து இவர் உள்ளே வந்துட்டாரு, அழிச்சிட்டாரு, நம்ம எல்லாம் காலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு ஒரு பயம் இருக்கு எல்லாருக்குள்ளேயும். ஆனால் ரொம்ப சிவனோட கனெக்ட் ஆனவங்களுக்கு, சிவனால் வளர்ந்தவங்களுக்கு தெரியும். ஸோ அவர் கொடுக்குறவரா அழிக்கிறவரா அப்படின்றது ரெண்டு ஃபார்ம் அவருக்கு இருக்கு.
ஓகே. ம்.
பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கு, ரெண்டு ஃபார்ம் இருக்கிற ஒரே தெய்வம் அவர் மட்டும்தான்.
இன்னொரு ஒரு பொதுவான விஷயம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கோயிலுக்கெல்லாம் போறோம்ல, அது சிவன் கோயிலுக்கு போனா அவங்களோட திருநீர் வந்து எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படி பண்ணணுமா?
திருநீரை தவிர்த்து எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு.
ஆ ஆ
சிவன் சொத்து குலநாசம் அப்படின்வாங்க. அதுக்கு பல வகையான காரணங்கள் இருக்கு. அதுல மெயின் வந்து கோவில்ல இருந்து எதுவும் எடுத்து, சிவன் கோவில்ல இருந்து எதுவும் எடுத்துட்டு வரக்கூடாது.
திருநீர் அப்ப எடுத்துட்டு வரலாம்.
திருநீர் எடுத்துட்டு வரலாம்.
ஆ
சிவன் கோவிலெல்லாம் சுத்தி வரும்போது சண்டிகேஸ்வரர் இருப்பாரு, சரிங்களா?
ம்.
அந்த சண்டிகேஸ்வரர் கிட்ட எல்லாரும் போய் நம்ம கை தட்டுவோம்.
ஆமா.
நான் தட்ட மாட்டேன், சொல்றேன். கை தட்டுவாங்க, கும்பிடுவாங்க. அது அவரு எதுக்கு ஆக்சுவலா அப்படின்னா, இங்க வந்து நம்ம போய் வரம் வாங்கிட்டோம். அந்த சண்டிகேஸ்வரர் கிட்ட போயிட்டு இந்த கோவில்ல இருந்து நான் கும்பிடுற கடவுள் என் அப்பன் சிவன் கிட்ட இருந்து அருளை தவிர நான் வேற எதுவும் எடுத்துட்டு போகல அப்படின்னு அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரணும்.
ம்.
கை தட்டுறதோ கும்பிடுறதோ அது கூடாது.
ஓ
அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரணும். ஏன்னா அவர் வந்து பார்ப்பார், யார் யார் என்ன பண்றாங்க, என்ன எடுத்துட்டு போறாங்க எல்லாம் பார்ப்பாரு. அப்ப நம்ம எதுவும் எடுக்கல, விபூதி எடுத்துட்டு வரலாம், பிரசாதம் எடுத்துட்டு வரலாம். என்னைக்குமே பூ கூட அவங்களா பூ கொடுத்தாங்கன்னா எடுத்துட்டு வரலாம். நம்மளா பூ வேணும்னு எடுக்கக்கூடாது. அது ஒண்ணு இருக்கு சிவன் கோயில்ல மட்டும்.
ஓ
அம்மன் கோயில்ல நம்ம கேட்டு வாங்கலாம், பெருமாள் கோயிலையும் கேட்டு வாங்கலாம்.
ம்.
இவருக்கு மட்டும் அந்த இது இருக்கு. ஸோ அப்போ இவர்கிட்ட சண்டிகேஸ்வரர்கிட்ட வந்து அருளை தவிர நான் எதுவும் எடுத்துட்டு வரல, அந்த அருளா இந்த விபூதி என் கையில இருக்கு, இதை தவிர நான் எதுவும் எடுத்துட்டு வரல பண்ணிடு.
அப்ப அங்க கைத்தட்டி கும்பிடக்கூடாது.
கும்பிடக்கூடாது.
நிறைய பேர் பண்றாங்கல்ல.
ஆமா, கும்பிடக்கூடாது.
ஓகே.
அவரும் ஒரு வகையான தியான நிலையில தான் இருப்பாரு. நம்ம வந்து சொல்லிட்டு வந்துடணும், மரியாதை மரியாதை செலுத்துறது அவருக்கு கொடுத்துட்டு வந் சொல்லிட்டு வந்துடணும்.
ம்.
ஸோ விபூதி எடுத்துட்டு வரலாம். விபூதி, குங்குமம் மேற்கொண்டு என்ன கொடுக்குறாங்களோ அவங்களா உள்ள கொடுப்பாங்க, எடுத்துட்டு வரலாம்.
ம்.
நம்மளா போய் எதுவும் எடுக்கக்கூடாது அங்கிறது.
ஸோ சிவகணம் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப பேசப்பட்டுருச்சு காந்தாரால. ஸோ அதை பத்தி சொல்லுங்க. சிவகணம்னா ஆக்சுவலா என்ன மேம்?
சிவகணம்ன்றது வந்து ஆஹ் இப்போ ஒரு ராஜா இருக்காரு. ராஜா இருக்காருன்னா வந்து படைகள் இருக்கும்.
ம்.
படைத்தளபதியை விட்டுருங்க, மெயின் வீரர்கள் இருப்பாங்க. அதுக்கு கீழே சிப்பாய்கள் இருப்பாங்க. சிப்பாய்கள் விட்டுருங்க, மெயின் வீரர்கள் இருப்பாங்க. படைத்தளபதிக்கு கீழே இருக்கிறவங்க, ஃபர்ஸ்ட் இதுல இருக்கிறவங்க பேட்ச்ல மெயின் வீரர்கள். அந்த வீரர்கள் தான் இந்த சிவகணங்கள்.
ம்.
சிவபெருமானுக்கு கைலாய, அதாவது ஒரு புராண கதை இருக்கு. அப்போ கைலாயத்துல பச்சை பசுமையா இருக்கும், அதெல்லாம் இருக்கு. ஏன்னா அந்த வாராகியம்மனோட ஸ்டோரி அப்படிதான் வரும். ஸோ அப்போ கைலாயத்துல இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு அவருக்கு ஒரு ப்ரொடெக்ஷன், ப்ரொடெக்ஷன்றதை விட அவருடைய சோல்ஜர்ஸ் சொல்லலாம். அவருடைய சோல்ஜர்ஸ் தான் இந்த சிவகணங்கள்.
ம்.
இந்த சிவகணங்கள்ல வந்து பூதகணங்கள்னு ஒரு, அதாவது முப்பத்தி மூணு சிவகணங்கள் இருக்காங்க, வகையான சிவகணங்கள் இருக்காங்க.
சரி.
அதுல ஒண்ணு பூதகணங்கள்.
ம்.
வாராகி அம்மனும் அந்த சிவகணத்துல சார்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, சில பேர் வந்து அவங்க சிவகணம் கிடையாது, சப்த கன்னியில ஒருத்தவங்க அப்படின்வாங்க. சில பேர் அந்த சப்த கன்னியில ஒருத்தவங்களா இருந்தாலும் அவங்க வந்த ரூட் சிவகணத்துல இருந்து தான் வந்தாங்க அப்படின்வாங்க. ஸோ சிவகணம் சிவபெருமானுடைய சோல்ஜர்ஸ்.
ஓ.
ஸோ இந்த சிவகணங்கள் அரக்கர்களை எதிர்த்து போர் செய்வது. அப்புறம் அதுலேயே வந்து இந்த பூதகணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு சேவகர்களாக இருப்பாங்க. பூதகணம் மட்டும் சிவபெருமான் கூடவே இருந்து சேவை செய்கிறவங்களா இருப்பாங்க. அதில் ஒரு சில கணங்கள் வந்து மக்களை கைலை கைலை மலைக்கு நல்ல விதமாக கொண்டு போகிறதுல அந்த ப்ராசஸில் அவங்க கூட போவாங்க. இப்போ கூட நம்ம பர்வதமலைலாம் போனால் சித்தர்கள் நம்ம கூட வருவாங்க. ஏதாவது ஒரு ஜீவராசி ரூபத்தில் வருவாங்க. மோஸ்ட்லி பைரவர் ரூப நாய் ரூபத்தில் வருவாங்க, நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க மேலே.
ம்.
ஸோ அந்த மாதிரி இவங்க இந்த வகையான கணங்கள் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. சிவகணங்கள் வந்து அங்கே கைலைக்கு போகிறவங்கள பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கணங்கள் ஒரு ஒரு பணி செஞ்சுட்டு இருப்பாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழர் சோழ ராஜராஜ சோழன்றதை விட சோழ வம்சம் முழுசாவே சோழ வம்சம் முழுவதுமாவே இந்த சிவகணத்துல வந்த வாராகி அம்மனை வந்து இஷ்ட தெய்வமா வழிபட்டவங்க. ஸோ அவங்கள வழிபட வழிபட இவங்களுக்கு எல்லாம் வந்து செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்குமா.
ஓ!
அதனால வந்து எப்போவுமே அது எல்லா தலைமுறையிலையும் எப்படி வந்து காளி வழிபாடு செஞ்சுட்டு அவங்க வந்து போருக்கு போவாங்களோ சோழர்கள் வம்சத்துல, அந்த மாதிரி ஒரு போர் சக்ஸஸ் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஒரு நாடை கைப்பற்றிட்டாங்க, அந்த மாதிரி எந்த ஆப்ளிகேஷன் இருக்குது இல்லை ஜெயிச்சாலும் சக்ஸஸ் பண்ணாலும் வாராகி அம்மனை வந்து இஷ்ட கடவுளாக வந்து வழிபட்டிருக்காங்க.
ம். ம். ஓ!
அவங்க இந்த சிவகணங்களான வாராகியை வழிபட்டிருக்காங்க.
இப்போ வாராகி அம்மன் வந்து சிவகணத்துல சார்ந்த தெய்வம் அப்படின்றது சில பேருக்கு தெரியல இல்ல.
ம்.
இந்த மாதிரி வேற என்னென்ன தெய்வங்கள் இருக்காங்க சிவகணத்தை சார்ந்த தெய்வங்கள்னா?
சிவனடியார் வேற, சிவபக்தர்கள் வேற, ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ம்.
இந்த ரெண்டு பேர்ல யார் ரொம்ப அதீதமா சிவ சிவபெருமான் மேல அன்பு வச்சு அப்படியே அவங்களோட வாழ்நாளை கழிச்சு மரித்து போயிருக்காங்களோ அந்த ஆன்மா வந்து கணங்களா உருவெடுக்கும், பூத கணங்களா உருவெடுத்து சிவனுக்கு வந்து சேவை செய்யறதுல அதுதான் முக்தி சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த அப்படியும் போயிருக்காங்க. ஸோ அந்த பூத கணங்கள்ல அப்போ மனிதர்களும் இருக்காங்க, மனிதரா வாழ்ந்து மறைஞ்சவங்களும் அந்த கணங்கள்ல இருக்கிறாங்க.
ஓ!
இன்னொன்று, இந்த சிவகணம் சிவகணம் சொல்றோம். ஆனா சிவகணம்னா யார், அது எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் வரும். ஆக்சுவலாக நீங்க அதை ஃபர்ஸ்ட் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைச்சேன்.
ம். ஆமா.
அந்த கொஸ்டின் வரும் மக்களுக்கு.
ம்.
சிவகணம்னா யாரும் ஒன்றும் தேட வேண்டாம். சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி நந்தி பகவான் இருப்பார் இல்லையா, வெளியே இருப்பாங்க. சில கோவில் வெளியே தான் இருப்பாங்க.
ஆமா.
அந்த என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி ரெண்டு அரக்கர்கள் மாதிரி இருப்பாங்க. தஞ்சை பெரிய கோயில்லாம் நல்லா பெருசு பெருசாக இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
எல்லா சிவன் கோயிலில் போனாலும் ரெண்டு அரக்க உருவம் இருக்கும். அவங்க தான் அந்த சிவகணங்கள்.
ஓ!
முன்னாடியே அவங்க காவலுக்கு நிற்பாங்க. அவங்கள தாண்டி தான் நம்ம போகணும். ஸோ உள்ள ராஜாவுக்கு இவங்க இங்கே காவல் காக்குறாங்க, எங்களை தாண்டி நீங்கள் உள்ள போங்க. அந்த சிவகணங்கள் அவங்க தான்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி சிவன் கோயிலுக்கு வெளியே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு சிலைகள் இருக்கும், அதுதான் சிவகணம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க, ரெண்டு உருவங்களை.
ம் ம்
ஆஹ் இதை தாண்டி முப்பத்தி மூணு கணங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கல்ல மேம், அது எந்த சிவகணத்துல வரும்?
ம்
அது என்ன, அவங்க இருந்த முப்பத்தி மூணு பேரா, அது என்னது?
சிவகணங்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு ரிசம்பிள் தான். அவங்க ரெண்டு பேர் தான் அந்த சிவகணங்கள் அப்படின்றது கிடையாது. இவங்க இப்படி இருப்பாங்கன்னு ஒரு ரிசம்பிள்.
ம்.
அதே மாதிரி ஏன் அந்த மன்னர்கள் கட்டின கோவில்கள்லாம் அதை வச்சிருக்காங்கன்னா, நிறைய சிவாலயங்கள் கட்டுற பணியில இந்த சிவகணங்கள் வந்து உதவி செஞ்சுருக்காங்க, வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் தஞ்சாவூர் பெரிய கோவில் வந்து எப்படி கட்டு, அந்த கட்டுமான பணி எப்படி நடந்திருக்கு, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்க, இது இன்னி வரைக்கும் சில விஷயங்கள்லாம் தெரியாம தான் இருக்குது. அது யூகிக்க கூட முடியாத அளவில் தான் இருக்குது, கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது.
ம்.
ஸ்ட்ராங்காக இதுதான் கன்ஃபார்ம் ஆகாமலாம் இருக்குது. இந்த மாதிரியான சிவகணங்கள் தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அந்த கோவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கெல்லாம். ஏன்னா அவங்களோட பலம் ரொம்ப பெருசு. நம்ம ஒரு ஆயிரம் டன், ஒரு பத்தாயிரம் டன் கூட ஈஸியாக ஆக்சஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சுருவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க அவங்களோட பலம் அப்படி இருக்குது. இப்படியெல்லாம் வந்து சிவபெருமானுக்கு அவங்க எல்லா விதத்துலேயும் உதவியாக இருந்திருக்காங்க. இப்போ நம்ம மனுஷங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் நம்ம வேலையை அடிப்படையாக வச்சு தான் நம்மளுடைய ஜாதிகள்லாம் பிரிஞ்சுது, கேஸ்ட் கன்வெர்ட் ஆனதே.
ம்.
ஸோ அப்போது அந்த வேலை, இவர் இந்த வேலை செய்கிறவர், இந்த ஜாதிக்காரர் இந்த வேலை, அப்படி தான் வந்து பார்ப்பாங்க. அது மாதிரி இவங்களுக்கான பணிகள் இருக்கு இல்லையா, அந்த பணிகள் சிவபெருமானுக்கு கீழே இருக்கக்கூடிய அவங்க செய்யக்கூடிய அந்த பணிகள் இதுதான் முப்பத்தி மூணு வகை பூத கணங்கள். அதில் பார்த்தீங்கன்னா வாராகி எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன். ஸோ வாராகி அம்மன் வந்து சிவகணம். இந்த சிவகணத்தினுடைய பணிகள் பார்த்தீங்கன்னா பயிரை காக்கிறது, விவசாயம் பண்ணுறவங்களை காக்கிறது, விவசாயியை காக்கிறது, பயிரை காக்கிறது, இதெல்லாம் சிவபெருமானுடைய கட்டளையின் பேரில் அதை பண்ணுவாங்க.
ம்.
ஸோ இந்த பூதகணங்கள், அதாவது சிவகணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூதகணம் வகையானது சிவபெருமானுக்கே தொண்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க டுவெண்ட்டி ஃபோர் பை செவனும். அவருக்கு என்ன தேவை என்ன வேணும் எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி அப்போது அவருக்கு பணிகள் செய்கிறதும் அவர் சார்பாக மக்களுக்கு பணிகள் செய்கிறது, இந்த மாதிரி வேரியேஷன் இருக்கும். அதுதான் அந்த முப்பத்தி மூணு வகை. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பூதகணங்களில் மனிதர்களும் இருப்பாங்க.
ம்.
மனுஷனாக பிறந்து பிறவி எடுத்து மரித்தவர்களும் அந்த பூதகணத்தில் வந்து இருப்பாங்க, சிவனடியாரா சிவபக்தர்களா. அது ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி அது வேரியேஷன் பிரியும். அந்த வேரியேஷன்ஸ் தான் முப்பத்தி மூணு கணங்கள். அப்போ அந்த முப்பத்தி மூணு கணங்களில் நிறைய சிவகணங்கள் இருப்பாங்க, லட்சக்கணக்கானவங்களும் இருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் வேரியேஷன் இவங்களுக்கு இந்த கணத்துக்கு இந்த பணி, இந்த கணத்துக்கு இந்த பணி. வரக்கூடிய நாட்களில் அந்த முப்பத்தி மூணு கணங்கள் என்னென்ன, அவங்களுடைய பயன்கள் என்ன, அவங்க என்ன மாதிரியான ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க சிவபெருமான் அருளால், அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஆனால் அது வந்து அதனுடைய தகவல் தரவு இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப சம்மந்தப்பட்ட கோவில்களுக்கோ பழைய லைப்ரரிஸ்க்கோ அங்கெல்லாம் போய் நம்ம எடுக்கும் போது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நம்ம தகவல்கள் எடுக்கும் போது அது கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் அதை பற்றி நம்ம ஸ்டடி பண்ணி அந்த பூதகணங்களை பற்றி கூட நம்ம பேசலாம்.
இந்த சிவகணம் அப்படின்னு பாத்துக்கிறப்போ முப்பத்தி மூணு கணங்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இது எப்படி வழிபடுறது மேம்? இதோட வழிபாட்டு முறைகள் எப்படி இருக்கும்?
நம்ம இவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம வழிபடணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது.
ம்.
நம்ம இப்போது ஒரு பெரிய தீவிர சிவபக்தராக இருக்கோம், சிவனடியாராக இருக்கோம், சிவனே கதின்னு இருக்கோம்னா அவரு அனுப்பிச்சி விடுவார் இவங்களை, சரிங்களா?
ம். ம்.
நம்மளுக்கு ஒரு ஒரு சோர்ஸ் நம்ம கூட இருக்கும்.
ம்.
யார் நம்மளை வந்து தாக்க வந்தாலும் அந்த சோர்ஸ் நிற்கும். ஒரு ஆக்சிடென்ட்டே ஆகுதுன்னா கூட நிறைய ஆக்சிடென்ட் வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலிட்டியாவே இருக்காது, ஏதோ மாஃபிங் பண்ண மாதிரி இருக்கும். ஆனா இங்கேருந்து அங்க தூக்கி வச்ச மாதிரி இருக்கும்.
ஆ.
இதெல்லாம் கைண்ட் ஆஃப் அந்த மாதிரியான ஒரு வகை தான். ஸோ அவரு நம்மளுக்கு அமுச்சு வச்சிருவார்.
ம்.
நம்மளை அவங்க நம்ம வந்து அவங்கள வழிபடணும், ஸ்பெசிஃபிக்காக கும்பிடணும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு தேவையான நேரத்துல அவரு நமக்கு அனுப்பி வைப்பார்.
ம்.
ஒரு சேவகர்களா பாதுகாக்கக்கூடிய ஒரு லைக் பூதம் சொல்லுவாங்கல்ல, அதுதான் அந்த ஒரு எனர்ஜி.
ஆ.
நம்ம வந்து பார்க்க முடியாது, சரிங்களா? அந்த பூதம் பார்க்க முடியாது.
ஆ.
ஆனா அவங்களுடைய ப்ரெசன்ஸை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். எப்படின்னே தெரில, மேலேருந்து ஏதாவது ஒன்று விழும். அந்த டைம் நம்ம அப்படி மூவ் பண்ணியிருப்போம், நம்மளே அறியாமல் மூவ் பண்ணியிருப்போம், பின்னாடி விழும்.
ம்.
இது மாதிரி நிறைய இன்சிடென்ட் சொல்லலாம். இதெல்லாம் தடுக்கிறது. நான் போயிட்டே இருந்தேன், என்னை யாரோ தள்ளி விட்டா மாதிரி இருந்தது, ஆனால் விழுந்ததுக்கப்புறம் இங்கே பெரிய பின்னாடி ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படிலாம் நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆ. ஆமா.
இவங்கெல்லாம் இதுதான் இந்த ஒர்க் பண்ணுறவங்க தான். நம்மளை வந்து பாதுகாக்க அவரே அனுப்பிச்சி விட்டுருவாரு. நம்ம ஒன்றும் இல்லை, சிவன் கோயில் போகிறோன்னா அந்த சிவகணங்கள் இனிமேல் பார்க்கும் போது அவங்களுக்கு ஒரு கிரீட்டிங்ஸ், ஒரு நன்றி சொல்லிட்டு உள்ளே போகலாம்.
ம்.
ஏன்னா நம்மளுக்கும் இவ்வளோ சேவை செய்கிறாங்க, நம்மளுடைய தெய்வம் உயிராக இருக்கிற தெய்வ அவங்களுக்கு சேவை செய்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு ராஜாவுக்கு சேவை செய்கிற சேவகர்களை, அந்த ஒரு சோல்ஜர்ஸை நம்ம என்றைக்குமே மதிப்போம்.
ஆமா.
அந்த மரியாதை இவங்களுக்கு கொடுத்தா போதும்.
நம்ம போற எல்லா கோயில்கள்லயுமே இந்த சிவகணம் இருப்பாங்களா மேம்? இல்ல தஞ்சை பெரிய கோயில் மாதிரியான பெரிய கோவில்கள்ல மட்டும்தான் இருப்பாங்களா?
நீங்கள் எல்லா கோவில்லையுமே இருப்பாங்க, எல்லா கோவில்லையுமே அந்த வாசல்ல இருப்பாங்க, சிவகணம் இருப்பாங்க.
எல்லா கோவில்லையும். ஓ. ஸோ ஆன்மீகம் சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது தகவல்கள் தெரியணும் அப்படின்னாலுமே கமெண்ட் பண்ணுங்க. அந்த விஷயங்களை பத்தியுமே மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you so much.